தமிழகத்தில் தொடர்ந்து சட்ட ஒழுங்கு சீர்குலைவு என்பது மிக மோசமான அளவில் இருக்கிறது குறிப்பாக பள்ளிகளில் குறிப்பாக அரசு பள்ளிகள் தொடக்க பள்ளிகளில் மிக மோசமான அளவில் பாலியல் சீண்டல்கள் இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன சமீபத்தில் நாம் பார்த்தோம் கிருஷ்ணகிரியில் என்சிசி என்கிற பெயரில் பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய பார்த்தோம் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அந்த பள்ளியை சார்ந்தவர்கள் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் போல மிக மோசமான முறையில் இதற்கு துணை சென்றிருக்கிறார்கள் நேற்று முன்தினம் நாம் பார்த்தோம் திடீரென்று இதே திருப்பூரை சேர்ந்த ஒருவர் மகாவிஷ்ணு என்கிற ஒரு அவர் திருப்பூரை சேர்ந்தவர்கள் தான் சொல்லப்படுகிறார் நமக்கு அவர் யாருன்னு இதுவரை தெரியாது ஆனால் நேற்று தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் சொன்னா பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாது என்கிற ரீதியில அந்த காரணத்தின் அடிப்படையில அதை வைத்து ஒருவர் கேள்வி கேட்டதன் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார் பள்ளிகளில் ஆன்மீகம் பேசக்கூடாது என்று யார் சொன்னது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படி எங்கேயும் சொல்லவில்லை பிரச்சாரம் செய்யக்கூடாது அதாவது ஒரு மதத்தினை அடிப்படையில் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்றால் மத மாற்றங்கள் நடைபெறக்கூடாது இந்த மதம் உயர்ந்தது இந்த மதம் தாழ்ந்தது என்று சொல்லக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமானது அதுல சென்ற பிரிவு முற்பிறவி அடுத்த பிரிவு என்றெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரம் யார் ஒருவர் இஸ்லாமியர் இல்லையோ யார் ஒருவர் கிறிஸ்தவர் இல்லையோ அவர் இந்து என்று சொல்கிறது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் நம்முடைய நம்பிக்கைகள் ஒரு சிலருக்கு அதில் நம்பிக்கை இருக்கலாம் ஒரு சிலருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்க ஆனால் இதை ஒரு பொருட்டாக வைத்துக்கொண்டு இதை ஒரு முக்கியமான விஷயமாக வைத்துக்கொண்டு அந்த நபரை கைது செய்திருப்பது என்பது இந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு செல்லும் பொழுது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள்ல இந்த அரசாங்கத்தை எப்படி கடுமையாக உயர் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சாடி இருக்கிறார்களோ அது போன்றது ஒரு மோசமான நிலைமை இந்த அரசாங்கத்துக்கு வரப்போகிறது எதன் அடிப்படையில் கைது செய்தார்கள் ஒருவர் அங்கே ஒரு அரசு பள்ளிக்குள்ள நுழைந்து தவறாக பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொண்டாலும் கூட அப்படி தவறாக பேசியிருக்கிறார் என்று சொல்லி இருப்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அப்போ அவர் அங்கு சென்றிருப்பதற்கு யார் காரணம் அதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அன்பில் மகேஷ் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்ப அன்பில் மகேஷ் முதல்ல ராஜினாமா செய்திருக்க வேண்டும் தார்மீக அடிப்படையில் ராஜினாமா செய்திருக்க வேண்டும் இதே அன்பில் மகேஷனுடைய சொந்த ஊர் அன்பில் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியினுடைய அந்த விடுதியில் ஐந்து முதல் பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்திருக்கிறார் ஒரு அரசு மருத்துவர் அந்த பள்ளியினுடைய முதல்வர் அந்த மருத்துவருடைய தாயார் இப்போ அவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்திருக்கலாம் நான் இல்லை என்று மறுக்கவில்லை ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தொடர்ந்து அங்கே நடந்து வந்திருக்கிறது பல மாதங்களாக ஐந்து முதல் பத்து வயது குழந்தைகளை பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றால் கல்வித்துறையினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய நிர்வாகம் சீர்கேட்ட இருக்கிறது எங்கு பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது எல்லா பள்ளிகளிலும் மிக கொடூர காமுகர்கள்

ஒரு நபரை பிடிப்பதற்கு இருநூறு போலீஸ்னால் யாருடைய காசு நான் கேட்கிறேன் உதயநிதி கேட்டது போல் கேட்குறேன் யார் அப்பா விட்டு காசு இல்லை எப்படி நீங்கள் இருநூறு பேரை ஒரு நபரை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் துணிக்கலாம் ஒரே ஒரு கான்ஸ்டபிள் அமிச்சிருந்தா வாயா அண்ணா கூட வந்திருப்பார் அந்தாரு ஏன்னா அவர் சொல்லிதலா அவர் இப்போ இவர் வந்து கைது கொண்டிருக்கிறாங்க கீழே கோட்டில் இதுக்கு ஜாமீன் கிடைக்க வேணாம் ஐகோர்ட்டு தான் கிடைக்கணும் கிடைச்சா இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியும் சில இந்த இந்த மாதிரியான கிருஷ்ணகிரியில் நடந்தூர் நடந்த அவலம் தஞ்சாவூர் ஒரு சிறுமி கர்ப்பிணிக்கப்பட்டிருக்கிறார் சிதைக்கப்பட்டிருக்கிறார் ஆனால் அந்த ஊர் காவல் நிலையத்திலும் சரி மாவட்ட காவல் நிலையத்திலும் சரி இப்படி எங்கேயுமே நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவுட்லுக் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது ஆனால் இதை மூடி மறைக்க பார்த்திருக்கிறார்கள் இப்படி தொடர்ந்து தமிழகம் மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது அதே போல தமிழ்நாட்டில் அண்மைய முதலீடு சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த ஆண்டினுடைய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய காலாண்டு முதல் காலாண்டுல தமிழ்நாடு ஆறாவது இடத்துல அண்மைய முதலீட்டில் இருக்குது இரண்டாவது இடத்துல இருந்த தமிழகம் இந்த காலாண்டுல ஆறாவது இடத்துக்கு வங்காளதேசத்தில் நடந்திருக்கக்கூடிய மோசமான செயல்பாடுகள் யாருக்கு லாபம்னா திருப்பூர் மாநகரத்துக்கு லாபம் ஏனென்றால் பல நூறு கோடிகள் திருப்பூருக்கு ஆர்டர் வந்திருக்குது ஆனால் தமிழக அரசு எதற்கும் தயாராக இல்லை தமிழக அரசினுடைய மெத்தன போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்களுடைய முதலீடு செய்தவற்றை ஏதோ முதலமைச்சர் தான் அமெரிக்காவிற்கு சென்று ஈட்டுவிட்டதாக தொடர்ந்து பொய்யான செய்தியை அதே போல எந்த ஒரு முதலீடும் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் மத்திய அரசாங்கத்துக்கு தெரியாமல் வர முடியாது இப்படி துறையில கல்வித்துறையில எல்லா துறையிலும் தமிழகம் தோல்வி அடைந்து கொண்டே வருகிறது நீங்க கர்ப்பழிப்பு கொலை இதெல்லாம் நடக்குது அங்க இருநூறு போலீஸ போடாத யாரோ ஒரு ஆளு ஏதோ பேசிட்டாரு என்று இருநூறு பேர் அனுப்பி வச்சு தாங்கள் செய்த தவறுகளை மூடி மறைப்பதற்காக தங்களுடைய தவறுகளை தொடர்ந்து

சரியா தவறான்றது ஆராய ஒரு விஷயம் இல்லை மறு ஜென்மம் இருக்கிறதா இல்லை எத்தனை ஜென்மம் இருக்குது அப்படின்றதுலாம் வேறு ஆனால் அவரும் இப்போ கேவலமான ஜென்மம் சமயம் அர்த்தம் அப்போ ஜென்மன்றது விஷயமே அப்போ இது தாராளமா அதாவது மறு ஜென்மத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கலாம் கிறிஸ்துவத்திலும் இஸ்லாத்திலும் மறு ஜென்மத்தில் நம்பிக்கை கிடையாது அந்த இதுல இல்லைன்னு சொல்றதுனால தான் இப்போ இவங்க குதிக்கிறாங்க இதே கிறிஸ்துவத்திலையோ இஸ்லாமத்திலேயோ மறு ஜென்மத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இது குறித்து பேசுவார்களா நான் என்ன கேட்கறேன் பாவம்னு பாவத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றாங்க இன்னைக்கு திருப்பூரில் கூட நீங்கள் போய் பாருங்க எத்தனையோ கிறிஸ்துவ மிஷினரிஸ் நடத்தக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளி கூட இருக்குது அந்த மாதிரி ஸ்கூலில் போய் பார்த்தீங்கன்னா பாவத்தின் சம்பளம் மரணம்னு மரணம்னு இருக்கும் அதை நீங்க வந்து நீக்கணும்னு எழுதுவீங்களா பைபிள்ல இருக்குது பைபிள்ல இருக்கிறத நீக்கணும்னு எழுதுவீங்களா நீங்க சொல்லுவீங்களா உத்தரவு போடுவீங்களா இப்போ இஸ்லாம் குரான்ல இருக்கிறதையோ பைபிள்ல இருக்கிறதையோ தவறுன்னு உங்களால சொல்ல முடியுமா சொல்லிட்டு நீங்க கட்சி நடத்துவீங்களா ஆட்சி நடத்த முடியுமா பைபிளிலும் குரானிலும் இருப்பது தவறு என்று உங்களால் சொல்லிவிட்டு தைரியமாக தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியுமா முடியாது இதுதான் பிரச்சனை அப்போ இவர்கள் அத்தனை பேருமே மதவாதிகள் ஒரு மதத்திற்கு இரு மதத்திற்கு ஆதரவாக அவருடைய ஓட்டுக்காக இருப்பவர்கள் இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கும்